Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு பத்து நாளைக்கு போச்சு நான் தைக்க ஆரம்பித்து. உடம்பு சரியில்லாததால் இன்றைக்கி ஜூஸ் குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், சரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதா ப்ளவுஸ் நான் கட் பண்ணியிருந்தேன்ல, அதில் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் இன்றைக்கி அர்ஜென்ட்டாக கொடுத்தணும். ரொம்ப முக்கியமான கஸ்டமர், எப்போவுமே வந்து டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறவங்க. அவங்க அவங்க மாமியாருக்காக அர்ஜென்ட்டாக தைக்கிறாங்க. அதனால் என்னால் முடியலன்னு சொல்ல முடியல. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்க்க வந்தாங்க. அப்போ சரி முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டேன். சரி ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் தைச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு காலையில் ஜூஸ் குடிச்சிட்டு உட்கார ஆரம்பித்தேன். ஒரு ஒன் ஹவர் ஆகிப்போச்சு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. சாதா ப்ளவுஸ் தான், கட்டிங் இல்லாத ப்ளவுஸு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பேக்கில் கீழே ரெண்டு பக்கமும் பேக்கு ஃப்ரண்ட்டும் மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரண்ட் பட்டி வந்து அவங்க வந்து ஹூக் மாட்டுற மாதிரி தான் அவங்க கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அதை அடிச்சுட்டு, எப்போவுமே வயசானவங்களுக்கு நான் இந்த ஹூக் பட்டி வைக்க மாட்டேன். இவங்க அவங்களுக்கு இருந்ததால், அவங்களுக்கு கேட்டதால் அவங்களுக்கு வச்சுருக்கேன் நான். ஐ மாட்டுற மாதிரி அதிலே ஸ்டிச் பண்ணிவிடுவேன். நீ பட்டி ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நெக்கு வந்து ஃபினிஷ் அப்படியே ஸ்டிச்சிங்காக கேட்டுட்டாங்க. ஸ்டிச்சிங்காக தையல் எம்மிங் இல்லாமல் தைக்கிறது அதிலே கேட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஈஸி ஆகிடுச்சி. அதனால் நானே அதை கிராஸ் பீஸ் கட் பண்ணி அடித்து முடிச்சிட்டேன். ரொம்ப ஈஸியான ப்ளவுஸ் தான். ஷேப் கூட வேண்டாம். அந்த ஆம் ஹோலில் நம்ம டாட் போடுவோம்ல, அது கூட இல்லை அவங்களுக்கு. சரி முடித்து கொடுத்துடலாம் அப்படின்னு தான் உட்காந்துட்டேன் இன்றைக்கி. ரொம்ப நல்ல கஸ்டமர் அவங்க. நம்ம டிசைன் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ சொன்னாலும் ஓகே சொல்லிடுவாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. பைசாவும் கரெக்டாக கொடுத்துட்ற கஸ்டமர் அவங்க. அதனால் எனக்கு அவங்கள திருப்பி அனுப்ப மனசு வரல. சரி முடித்து கொடுத்துர்லாம் அப்படின்னு தான் உட்காந்தேன் இன்றைக்கி. சரி உடம்பு சரியில்லாததால் ரெண்டு ப்ளவுஸும் மட்டும் கொடுங்க போதும் அப்படின்ட்டாங்க அவங்க. சரி ஓகே நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு உக்காந்து தச்சு எடுத்துட்டேன். அவங்க என்னை பார்க்குறதுக்கு பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நல்ல கஸ்டமர் அவங்க. சரி ஓகே முடிச்சிடலான்ட்டு எனக்கு உட்காந்து முடிச்சாச்சு. இப்போ நெக் பீஸு ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி ஃபினிஷ் பண்ணி அதில் மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணிட்டேன். டபுள் ஸ்டிச் போட்டுட்டேன். சுடிதார் நெக்கு ஃபினிஷ் மாதிரி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சைட் ஜாயின் பண்ணிட்டேன். கை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைட் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு எல்லாத்துக்கு. அவ்வளோதான், கை ஜாயின் பண்ண வேண்டியது தான். ஆல்ரெடி நான் வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். இது எனக்கு வந்து டைஃபாய்டு, சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் டென் டேஸ் ஆகிப்போச்சு. நான் தீபாவளி கழிஞ்சு சரியாக உட்காரவே தைக்கல, தைக்க முடியல. ஃபீவர் வந்து வந்து போயிட்டு இருந்ததால் சுத்தமாக தைக்கவே முடியாமல் ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் முடிச்சு கடகடன்னு முடித்து எடுத்துட்டேன். சும்மா ஒரு ப இருபது நிமிஷத்தில் கால் ஹவரில் ஆகிற ப்ளவுஸ் தான் இது. கொஞ்சம் உடம்பு சரியில்லாத கொஞ்சம் பொறுமையாகவே தைச்சேன் நான். சாரீஸ் கொடுத்துருந்தாங்க இது கூட, அதெல்லாம் ஓரம் அடித்து அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு சிலர் கஸ்டமர் வந்து என்ன பண்ணாலும் அவங்கள விட மனசு வராது. இவங்க அந்த மாதிரி நல்ல கஸ்டமர் இவங்க. எனக்கு முடியலைன்னா பரவாயில்லன்னு சொல்லிடுவாங்க அவங்க. ஆனால் இது தவிர்க்க முடியாதது. சரி ஓகே நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்து தைச்சி கொடுத்தேன். அவங்க ரொம்ப thank பண்ணாங்க. பைசாவுமே வந்து எக்ஸ்ட்ராவே அமுச்சிட்டாங்க, ஜிபே பண்ணிட்டாங்க அவங்க. நல்லா இந்த நாலு ப்ளவுஸுமே ஆனால் கட் பண்ணி வச்சுட்டேன். சரி மொத்தமாக அதில் அந்த ரெண்டு ப்ளவுஸை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மட்டும் முடித்து எடுத்துட்டேன். எப்படியும் ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இருபது நிமிஷத்தில் முடிகிற ப்ளவுஸு இது. ரெண்டு ப்ளவுஸுமே ஆஃப் அன் ஹவர் முடியும். ஆஃப் அன் ஹவர் அவ்வளோதான் நேரம் ஆகும் சாதா ப்ளவுஸ்க்கு. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.